Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று நான் கவனித்து கொண்டு தான் இருக்கிறேன். உன்னை சுற்றி எவ்வளவு போலியான உறவுகள் இருக்கிறார்கள். அவர்களால் உனக்கு எந்த நேரமும் கஷ்டங்களும் கவலைகளும் வந்த வண்ணமே உள்ளது. நீ எதை நினைத்தும் வருந்தாதே. உன் கூடவே உன் அருகிலே நான் இருக்கிறேன். இனி என்னை மீறி யாராலும் உன்னிடம் நெருங்க முடியாது. உனக்கு கவலைகள் ஏற்படுத்தவும் முடியாது. உனக்கு எது தேவையோ அதை நான் பார்த்த பின்தான் உன்னிடம் அனுமதிப்பேன். மற்ற எதையுமே நீ இருக்கும் இடத்தில் கூட அனுமதிக்க மாட்டேன். மற்ற எதையுமே நீ இருக்கும் இடத்தில் கூட அனுமதிக்க மாட்டேன். இவ்வளவு காலம் உன் இவ்வளவு காலம் உன் கூடவே இருந்து கொண்டு உன்னை ஏமாற்றிக் கொண்டிருந்தார்கள் என்பது எனக்கு நன்றாக தெரியும். சில நேரங்களில் உன் உயிரை விடவும் கூட நீ யோசிக்கிறாய். அந்த எண்ணத்தை முதலில் மாற்றிக்கொள். தைரியமாக இருக்க பழகிக்கொள். அவர்கள் உனக்கு செய்த துரோகங்களுக்கு நான் நிச்சயம் பதிலை தருவேன். உன் வாழ்க்கையில் இன்னும் நீ சாதிக்க வேண்டியது நிறைய விஷயங்கள் இருக்கிறது. உனக்கு நிழலாக என்றும் உனக்காகவே நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை காப்பேன். உனக்கான ஆனந்தத்தை நான் அள்ளி கொடுப்பேன். உனக்கு நல்லதே நடக்கும். omsairam. நன்றி, வணக்கம்.